வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. SGT, TNTET, TNPSC try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான சாகித்ய அகாடமியோட SHORTCUT வீடியோ தான் இது நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்களுடைய பட்டியல். இந்த பட்டியல் எதுலேருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு ஸ்கூல் புக்கில் 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து நம்ம இதில் எடுத்திருக்கோம். வெளியில போயிட்டு நெட்ல போய் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸ்கூல் புக்ல இருந்து மட்டும் தான் கொஸ்டின்ஸ் வரும். அதனால இங்க இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் நம்ம இதில் எடுத்துக்கோம். இதுக்கான SHORTCUT-ஓட எப்படி இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராபி சேது தமிழ் என்ப நூல் 1955. இதுல என்னன்னா மற்ற மொழிகளோட தமிழையும் சேர்த்து படிச்சா, சேர்த்து படிச்சா அப்படின்னா சேது, சேர்த்து படிச்சா அப்படின்னா சேது அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ சேர்த்து படிச்சா தமிழுக்கு இருக்குது இல்லைங்களா, 55 வயதுலையும் 55 வயதுலையும் தமிழ் இன்பமாக இருக்கும். மற்ற மொழிகளோட விட்டுருங்க, தமிழையும் சேர்த்து படிச்சா, சேர்த்து படிச்சா சேர்த்து, ஓகேங்களா, ரைட். 55 வயதுலையும் தமிழ் இன்பமாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, பிரபஞ்சன் வானம் வசப்படும் வரலாற்று புதினம், இது 1955. இதுல என்னன்னா பிரபஞ்சன் வானம் வசப்படத்துல 5 5ங்களா, 5 2 5 இருக்கு. இங்க ஏற்கனவே இந்த 5 வந்து அங்க போயிடுச்சு நமக்கு. நம்ம இங்க என்ன பண்றோம்னா 55 இருக்கு. 5னா 5 ஸ்டார் சாக்லேட் நம்ம போறோம். 5 ஸ்டார் சாக்லேட் ஞாபகத்துக்கிறோம். இப்ப 2 5 ஸ்டார் சாக்லேட் சாப்பிட்டா இந்த பிரபஞ்சத்துல கூட என்ன சொல்றது, வானம் கூட வசப்படும். இந்த பிரபஞ்சத்துல இருக்க வானம் கூட வசப்படும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு இனிப்பான ஒரு இதா ஒரு அந்த ஃபீலோட இருப்போம், சரிங்களா? சோ பிரபஞ்சம் வானம் வசப்படும். ஒரு 5 ஸ்டார் சாக்லேட், 2 5 ஸ்டார் சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சளி பிடித்து மறுநாள் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் ஊசியில் குத்துப்படும். அது வேற ஒரு விஷயம். பட் நீங்க என்ன சொல்றேன்னா அவ்வளவு தித்திப்பா இனிப்பா இருக்கக்கூடிய அந்த சாக்லேட் 2 5 ஸ்டார் உட்காந்து சாப்பிடும்பொழுது இந்த பிரபஞ்சத்துல வானம் கூட வசப்படும் அப்படின்னு ஃபீல் பண்ணணும், சரிங்களா? ரைட். இது ஒரு SHORTCUT-க்காக. மபொசி வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு 66. இதை வச்சு நாம எப்படி கொண்டு வந்திருக்கோம்னா ஞான பசி ஆற்றுவதற்காக, ஞான பசி, ஞானம், ஞான பசி ஆற்றுவதற்காக, ஆற்று 6 6, ஞான பசி ஆற்றுவதற்காக சிவனிடம், சிவனிடம் ஒற்றுமையுடன், சிவனிடம் ஒற்றுமையுடன் வணங்க வேண்டும். அப்பதான் நமக்கு வந்து ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிருக்கோம், சரிங்களா? ஞான பசி, ஞானம் பசி ஆற்றுவதற்காக 6 6 ஆற்றுவதற்காக சிவனிடம் ஒற்றுமையுடன் வணங்க வேண்டும், சரிங்களா? அப்பதான் நமக்கு வந்து இது கிடைக்கும். அதாவது வள்ளல் மாதிரி வாரி வழங்குவார், வள்ளல் மாதிரி சிவன் வந்து அந்த இதை வாரி வழங்குவார், சரிங்களா? இது ஒரு விஷயம். இப்போ நெக்ஸ்ட் பாரதிதாசன் பிசிராந்தியார். பாரதிதாசன் பிசிராந்தியார். பாரதிதாசன் இருந்த பிசில 6 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு பதிலா 9 மணிக்கு தான் எந்திரிச்சார். எங்கேயோ ஒரு பக்கம் போலாம்னு சொல்லிட்டு நான் வேற பிஸியா இருந்தப்போ அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா, 6 மணிக்கு பதிலா 6 மணிக்கு வர்ற ஃபங்க்ஷனுக்கு 9 மணிக்கு தான் வந்தாருன்னு கூட வச்சுக்கோங்களேன். நமக்கு 6 9 வரணும், பிஸி வரணும், பாரதிதாசன் அவர்கள் வரணும். சரிங்களா? ரைட், இப்ப அடுத்ததுக்கு நாம் போயிடலாம். இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா 27 இருக்கு. 27க்குமே நம்ம இந்த மாதிரி SHORTCUT வச்சிருக்கோம். இது நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். சரிங்களா? பாரதிதாசன் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப அடுத்து கு அழகிரிசாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். கு அழகிரிசாமி அன்பளிப்பு. அதாவது இதுக்கு வந்து நம்ம என்ன SHORTCUT டா நம்ம சொல்ல போறோம்னா, கு அழகிரிசாமி, அதாவது கும்பலோட சேர்ந்து, கும்பலோட சேர்ந்து என்ன சொல்றது, சேர்ந்து அழகிரி சாமிக்கு 70 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தாரு. 70 ரூபாய் பாருங்க அன்பளிப்பு யாருக்கு? சாமிக்கு. கும்பலோட சேர்ந்து அழகிரி 70 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தாரு. சரிங்களா? இப்படி மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர்கள். ஜெயகாந்தன் அங்க இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா 72 இருக்கு. 72 வயசுலயும் ஜெயிக்கணும்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் காந்த மாதிரி செயல்படணும். 72 வயசுலயும் ஜெயிக்கணும் அப்படின்னா ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன சொல்றது, சில நேரங்களில் சில மனிதர்கள் காந்தம் மாதிரி செயல்படணும். சரிங்களா? நெக்ஸ்ட் ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர் 73, 73. இந்த இடத்துல மட்டும் 73 73 73ன்னா சாவித்திரின்னு மைண்டுக்கு வரணும். இப்போ ராஜா கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுடைய வேருக்கு, கிருஷ்ணதேவராயர் ராஜா கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த செடி கொடிகளுக்கு வேருக்கு நீர் பாய்ச்சறதுக்காக சாவித்திரி, சாவித்திரினா 73 73 7 3 சொல்றோம்ல, 73 73 சாவித்திரி அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ஒரு முடிஞ்ச வரைக்கும் SHORTCUT டுக்காக தாங்க. இப்ப நெக்ஸ்ட் டி ஜானகி ராமன் சக்தி வைத்தியம் 1979. இதுல என்னன்னா ஜானகிராமன் ஜாங்கிரி சாப்பிட்டனால, ஜாங்கிரி சாப்பிட்ட ராமனுக்கு சளி பிடிச்சிச்சு, சக்தி வேணும்னு வைத்தியம் பாக்குறதுக்கு 7 மணிக்கு எழுந்து 9 மணிக்கு போனார். 7 மணிக்கு எழுந்து ரெடி ஆகி 9 மணிக்கு போனார். 7 9. சரிங்களா? ஜாங்கிரி சாப்பிட்ட ராமன் சளி பிடிச்சதுனால சக்தி குறைஞ்சிருச்சு, சக்தி வேணும்னு சொல்லி வைத்தியம் பாக்குறதுக்கு 7 மணிக்கு எழுந்து 9 மணிக்கு போனார். இப்படி மனசு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கண்ணதாசன் சேரமான் காதலி 80. இது உங்களுக்கு தானாகவே புரியும். கண்ணதாசன் என்ன பண்ணிருப்பாரு, தன் காதலியை பாக்குறதுக்கு 80 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற சேரமானுக்கு போயிட்டார். சேரமானுக்கு போனார் 80 கிலோமீட்டருக்கு தூரத்துல அந்த பக்கம். சரிங்களா? சோ அந்த 80 அந்த இயர்ஸையும் அப்படியே மைண்ட்ல கொண்டு வாங்க, அது கொஞ்சம் பெட்டரா இருக்கும். எழில் முதல்வன். இது எல்லாமே பாருங்க நம்ம ஒரு கற்பனைக்காக தான், அதாவது எதுக்காகனா மனசு நிக்கிறதுக்கான ஒரு SHORTCUT டுக்காக தான், வேற எதுவும் நினைச்சு கூடாது. இப்போ எழில் முதல்வன் புதிய உரைநடை 81.
புதிய உரைநடை 81. அதாவது 8 ஒன்னாவது இடத்தை பிடிக்க, 8 அப்படின்னா 1, இந்த இடத்துல 1 போச்சு. 8 ஒன்னாவது இடத்தை பிடிச்சு புதிய உரைநடை படைக்கிறதுக்கு, வரலாற்று படைக்கிறதுக்காக எழுன்னு அழகு, அழகான ஒரு முதல்வன் வேணும் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட்கட்டா மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆதவன், முதலில் இரவு வரும் 87. இதை மனசுல வச்சுக்கணும். முதல்ல இரவு தூங்கிடுறாங்க, நைட்ல நம்ம தூங்கிறோம். அப்புறம் காலையில ஆதவன் சூரியன் வரும்பொழுது பாத்தீங்கன்னா, சூரியன் வரும்பொழுது நாம 8 மணிக்கு எழுந்தோம், 8 மணிக்கு எழுந்தோம், எழுந்தோம் அப்படிங்கிற மனசுல வச்சுக்கோங்க. அப்போ 7 7, சரிங்களா? இப்படி மனசுல வச்சுக்கோங்க. 8 மணிக்கு எழுந்தோம். ஆனா சூரியன் வந்து நேரமா வந்துட்டார். நாம எந்திரிச்சது 8 மணிக்கு எந்திரிச்சோம். சரிங்களா? நெக்ஸ்ட் சுசமுத்திரம் வேரில் பழுத்த பலா. சமுத்திரம் அப்படின்னா கடல், கடல் மாதிரி இருக்கிற தண்ணியில பலாமரம் நல்லா பெருசா வளர்ந்துருக்கு. அதுக்கு வயசு பாத்தீங்கன்னா 90 வயசு அந்த பலாமரத்துக்கு. ரொம்ப சமுத்திரமா தண்ணீர் எந்த நேரமும் இருக்கு, ஆனா பெரிய அளவுக்கு வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. தண்ணீர் வச்சோம்னா அந்த மரம் அழுகி போயிடும். பட் இருந்தாலும் சமுத்திரம் பக்கத்துல இருக்கிற மரம் மனசுல வச்சுக்கோங்க. நமக்கு சமுத்திரம் வரணும், பழுத்த பலா மரம் வரணும், 90ன்றது வரணும். அதே 90ன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பழுத்த அப்படின்னு கூட மனசுல வச்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள் 91. கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்துல இருக்கக்கூடிய நாராயணன் பெருமாளை கும்பிடுறதுக்கு மக்களோட ஒன்னா 10ஓட ஒன்னா போனா, அது என்ன சார் 10ஓட ஒன்னா அப்படின்னா 9 கூட்டல் 1 10. இங்க 91 வருது பாத்தீங்களா? 9 கூட்டல் 1 10. 10ஓட ஒன்னா மக்களோட கோபாலபுரத்துக்கு நான் போனேன். எங்க? நாராயணனை கும்பிடுறதுக்காக. சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, அசோகமித்திரன். இதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அசோக மித்திரன் இங்க கொண்டு போயிடலாம். இப்போ அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர் 96. அப்பாவோட சிநேகிதர் நண்பன் அவருக்கு வந்து அசோகமித்திரன் அவருக்கு வயசு 96. இந்த இடத்துல மைண்ட்ல வச்சுக்கோங்க, 96 அவருடைய வயசு. அப்பாவோட சிநேகிதர் ரொம்ப பழசு. சரிங்களா? இதை மனசுல வச்சுக்கோங்க. தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலி 97. 97 தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய தோப்புல போயிட்டு அப்படியே நாற்காலி போட்டு சாஞ்சி உக்காந்தோம். யாரு? முகமது. சரிங்களா? 97 தென்னை மரங்கள் இருக்கிற தோப்புல நாற்காலி போட்டு அப்படியே சாஞ்சி உக்காந்துட்டு ஓய்வு எடுத்தாரு முகமது மீரான். அப்படி மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சா கந்தசாமி விசாரணை கமிஷன். இது நம்ம பேர்லயே வர்றதுனால, என் பேர்லயே வர்றதுனால இதுக்கு நான் ஷார்ட்கட்டா எடுத்துக்கல. அதனால நீங்க இதை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அப்துல் ரஹ்மான் ஆலாபனை 1999. என்னன்னா ஏ ரஹ்மானுடைய மியூசிக் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆழமா மனசுல நிக்கும். ஆலாபனை ஆழமா மனசுல நிற்கும். அதுக்கு வந்து அந்த வரும் ஆழமா அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த இடத்துல ஷார்ட்கட் நம்ம வச்சுக்கோம். ஆழமா மனசுல நிக்கும். அதை நினைச்சு நினைச்சு பாக்குற மாதிரி இருக்கும். நினைச்சு நினைச்சு அப்படின்னா 2 டைம் நினைச்சு 9 9 99.
999 வருது. நினைச்சு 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 பாக்குற மாதிரி இருக்கும். யாரு? ஏ ரஹ்மானுடைய மியூசிக். இப்படி மைண்ட் வச்சுக்கோங்க. சி சு செல்லப்பா சுதந்திர தாகம் 2001. 2001ன்னா ஒரு வயசு கூட ஆகாத சிசுவை அப்பா செல்லமா தூக்கி வளர்த்தார். செல்லப்பா அப்பா செல்லமா தூக்கி வளர்த்தார். பிற்காலத்துல அது நமக்கு சுதந்திரமா, அதாவது சுதந்திரமா நம்மளை வச்சு அந்த சிசு காப்பாத்துவோம், அந்த குழந்தை காப்பாத்துன்ற நம்பிக்கையில ஒரு தாகத்தோட சுதந்திரமா இருந்தார் அப்படிங்கிறதுக்காக மனசு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு, அதாவது இந்த சிற்பி பாலசுப்ரமணியம் ஒரு கிராமத்து நதி, இது வந்து 2002ல. ஒரு நதின்னு இருந்தா 2 கரைகள் இருக்கும், இது தெரிஞ்ச விஷயம் தானே, இது இங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நதின்னு இருந்தா 2 கரைகள் 2002ல இந்த இது வச்சுக்கணும். பாலசுப்ரமணி ஒரு நதியில இருந்து 2, இதுல வந்து என்னன்னா சிற்பி அந்த நதியில் போயிட்டு சிப்பிக்குள் முத்து இருக்கு இல்லைங்களா, அது மூழ்கி முத்து எடுத்தாருன்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. சிற்பி அந்த நதியில போயிட்டு அப்படி மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் 2003. 2003 மூணுல முத்து அவர்கள், மூணுல முத்து மு கள்ளிக்காட்டுல வைரம் மாதிரி இதிகாசம் படைச்சார், வைரம் மாதிரி இதிகாசம் படைச்சார் அப்படி மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ 2004. ஈரோடு 4 தமிழ் அன்பன். திருக்குறள் எழுதுனால வள்ளுவர் எழுதுனால தமிழுக்கு வள்ளுவன் வந்து நண்பன் ஆயிட்டார், ஆனவர் வள்ளுவர், சரிங்களா? திருக்குறள் எழுதுனால தமிழுக்கு நண்பனானவர் வள்ளுவர். அவருக்கு வணக்கம் சொல்றதுக்காக 4 நாளா ஈரோட்ல நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஈரோட்ல 4 நாளா ஈரோட்ல வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன், சரிங்களா? இது வந்து SHORTCUT மைண்ட் வச்சுக்கோங்க. மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. கிரிக்கெட்ல பால் வருது, பாலை பார்த்து மேத்தா பார்த்து நேக்க அடிச்சா ஆகாயத்துக்கு அடுத்த வீட்டுல போய் விழும் அந்த சிக்ஸ் அடிச்சா, சிக்ஸ் அடிக்கிறது, சிக்ஸ் வந்து 2006 சிக்ஸ் அடிக்கிறது, பார்த்து நேக்க அடிச்சா ஆகாயத்துக்கு அடுத்த வீட்டுல போய் விழும் அந்த பந்து விழும், சரிங்களா? இன்னொரு 5 5 தான் இருக்கு, அது கிட்டத்தட்ட முடிஞ்சது. நம்ம SHORTCUT இவ்வளவு நேரம் பொறுமையா நின்று பாத்தீங்க இல்லையா, அதுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் thanks சொல்லிடணும். இதா பாருங்க, இந்த இடத்துல மூ மேத்தா போட்டாச்சு. மேலாண்மை பொன்னுசாமி மின்சார பூ 8 மணிக்கு மேல மின்சாரம் கட் ஆயிடுச்சு அப்படின்னா பொன்னுசாமி எப்படி வேளாண்மை செய்வார்? வேளாண்மை விவசாயம், வேளாண்மை செய்வார். ஆனா இங்க மேலாண்மை இருக்கு. 8 மணிக்கு மேல மின்சாரம் போச்சுன்னா வேளாண்மை எப்படி பொன்னுசாமி செய்வாரு? சரிங்களா? இது ஒரு இதை வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்கா. அதாவது 10 நாள நெஞ்சில பூ சூடிட்டு இருந்தேன். எதுக்கு? இந்த நேரு மாதிரி இந்த பாக்கெட்ல ரோஜா பூ வச்சிருந்தாருங்களா, அந்த மாதிரி 10 நாளா நெஞ்சில் 10 10 பூ சூடிட்டு இருந்தேன். எங்க நெஞ்சில், நேரு மாதிரி, நேரு மாமா மாதிரி, ஜவஹர்லால் நேரு மாதிரி. இப்ப நெக்ஸ்ட் போயிடலாம். 4 24 வந்துச்சா, இன்னும் ஒரு 3 தான் இருக்கு.
சரி, ஏன் இந்த மொத்தம் 27 தான் இருக்காங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இவ்வளவுதான் இருக்கு. இதுல இருந்து தான் நமக்கு ஒரு கொஸ்டின் வரும். அதனால நீங்க தைரியமா இதை படிக்கலாம். இப்போ இந்திரன் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம். 11 பறவைகள், 11 பறவைகள் ஒருவேளை என்ன பண்ணுது, இந்திர லோகத்துக்கு பறவைகள் பறந்துட்டு ஒருவேளை தூங்க போயிருக்கலாம். சரிங்களா? இது ஒண்ணு மனசு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பூமணி அஞ்ஞானி, இந்த ரெண்டு பேருமே வித்தியாசமா இருக்கும். பூமணி ஒரு விஞ்ஞானி அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோ, 2014. அண்ட் லாஸ்ட் ஒன் வண்ணதாசன் ஒரு சிறு இசை 16 வயசுல ஒரு சின்ன இசை கேட்டா கூட வண்ண வண்ணமாக கனவுகள் வரும். சரிங்களா? 16 வயசுல ஒரு சிறிய இசை கேட்டா கூட வண்ணம் வண்ணமாக கலர் கலரா கனவு வரும். ஓகேங்களா? ரைட், இவ்வளவுதான் நமக்கு இதுல. கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ஏன்னா சாகித்ய அகாடமி வந்து ஸ்கூல் புக்ல இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 27 தான் வந்திருக்கு. நிச்சயம் நீங்க இதுல ஒரு கொஸ்டின்ஸ் வரும், நீங்க இதுல படிச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.